ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வர் துணை. ஓம் குருவே சரணம். சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் ஐயப்பன் மகிமை பற்றி 70களில் விரிவான சொற்பொழிவு ஆற்றினார். அதை 32 ஆண்டுகளை கழித்து புத்தகமாக இறையருளால் குருவருளால் வெளிவந்தது. அந்த புத்தகத்தை முதல் முதலில் பெற்றுக்கொண்டு தன்னுடைய இரு கரங்களால் பணிவுடன் வாங்கி வணங்கி கண்கள் ஒற்றி கொண்டார். எங்கள் குருநாதர் எங்களுக்கு இட்ட பணி 32 ஆண்டு காலம் கழித்து இதை புஸ்தகமாக வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுப்பா, கடவுளுக்கு நன்றிப்பா அப்படின்னார். அப்போ ஒரு மகானே பார்த்தீங்கன்னா 32 வருஷம் தன் முயற்சியில் தளர்வு இல்லாமல் முயற்சி செய்கிறார். அதுவும் ஆன்மீக விஷயம், நல்ல சத்து விஷயங்கள் வெளில வர்றதுக்கு முயற்சி பண்ணுறார். அப்போ நம்ம அடியார்கள் எவ்வளவு தீவிரமாக பாடுபட வேண்டும்ன்றது தெரியுது இதுலேருந்து. அப்போது ஐயப்ப சுவாமியை எல்லாரும் வணங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வணங்கலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் ஐயப்ப சாமி இருக்கும், இல்லை ஐயப்ப சாமிக்கு தனியாக ஒரு கோயில் இருக்கும். இது எல்லாமே இப்போ ஐயப்ப சுவாமியை வணங்குறதுக்கான நிறைய பூஜை முறைகள் கொடுத்துருக்காரு. அதில் எல்லாரும் ஆண் பெண் இரு பாலரும் உடல் சுத்தியுடன் இருக்கும் பொழுது வணங்க வேண்டிய தீப எளிய வழிபாட்டு முறை. சித்தர்கள் குருமார்களாக கலியுகத்துக்கு நிறைய கொடுக்குறாங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மனுஷனாக பிறக்கிறதுக்கே பல லட்சம் வருஷம் தபஸ் பண்ணாதான், புண்ணியம் இருந்தால் தான் கிடைக்கும். அதுலேயும் ஒரு சத்குரு கிடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அந்த சத்குருவுடைய உரைகளை நம்ம தெளிவுரைகளை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு புண்ணியம் செஞ்சுதான் தான் கிடைக்கும். இப்போ குருநாதர் சொன்னதை சொல்கிறோம் உங்களுக்கு. ஐயப்ப சாமிக்கு எந்தெந்த கிழமையில என்னென்ன விளக்கு ஏற்றணுன்றதை பற்றி போடுறாரு. எந்தெந்த கிழமையில என்ன விளக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும், அதை பற்றி எல்லாம் விளக்கங்கள் கொடுக்குறாரு. அதை செஞ்சால் என்ன பலன் கிடைக்குன்றதும் சொல்கிறாரு. கவனமாக எழுதி வச்சுக்கோங்க. காதில் கேட்டதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பணி என்னென்னா, ஒரு சின்ன நோட் புக் வச்சுட்டு இந்த மாதிரி ஆடியோவில் வரக்கூடிய செய்திகளை குறித்து வச்சுக்கிட்டீங்க, நோட் புக்கில் குறித்து வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போவுமே அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அவசர ஆபத்துக்கு இந்த ஆடியோவை தேடிட்டு இருக்க முடியாது. அப்போ நீங்கள் குறித்து வச்சுருக்க ஆன்மீக நோட்டு புஸ்தகத்தில் எழுதலாம். வாத்தியார் ஒன்று சொல்லுவார், நாங்கள் சொல்லும்போது ஒரு சின்ன நோட் புக் வச்சு குறிச்சிக்கங்கடா அப்படிம்பார்.
அந்த அப்போ வாத்தியார் சொன்னது குறிப்பு எழுதுனதுலாம் நிறைய வந்து பல நூல்களாக வந்து கொடுத்துருக்குது. ஏன்னா வாத்தியார் எப்போ எந்த சப்ஜெக்ட் கொடுப்பாருன்னு தெரியாது. அந்த மாதிரி வாத்தியார் வந்து புஸ்தகமாக கொடுத்துருக்காரு, வா வா ஐயா ஐயப்பான்ட்டு. இந்த புஸ்தகத்தில் வந்து நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம். சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராலயா மற்றும் ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கப்பெறுகிறது. பட் இதுலேருந்து ஒரு சின்ன ஒரு பகுதி எடுத்து போடுறோம். இதை வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், அதில் வந்து செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தடைப்பட்ட வருமானங்கள் தடையை மீறி வரணுமா? இது நிறைய வரணும், ஆனால் வராமல் ஏதோ ஒன்று தடுக்குது. அதுக்கு எளிமையான ஒரு பூஜை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய பூஜை ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமிக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 100 தீபம் ஏற்றுறது விசேஷம். தீபங்களை வந்து நீங்கள் வந்து தாமரை பூ வடிவில் வந்து ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக கருதுகிறாங்க. நீங்கள் பச்சரிசி மாவு கோலம்னா அரிசி மாவில் அரைச்சி வச்சுக்கிட்டு கோலம் போடுறது விசேஷம். நீங்கள் வந்து பச்சரிசி வந்து ட்ரையாகவும் பண்ணலாம், இல்லை நீர்மா கோலம் இட்டு பண்ணலாம். நீர்மா கோலம் இட்டிங்கன்னா நிறைய பித்ருக்களுடைய கடன்கள்லாம் நிவர்த்தி ஆகும். ஆனாலும் உங்களுடைய வசதி கருதி எது முடியுமோ செய்யுங்க. தாமரை பூ போன்ற ஒரு டிசைன் வச்சுங்க. அந்த டிசைனில் வந்து நீங்கள் வந்து அகல் விளக்கு எடுத்து அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதில் திரியை போட்டு, எப்பவுமே வந்து விளக்கேற்றும் போது ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அகல் வைக்கணும். அகலில் வந்து எண்ணெய் ஊற்றின பிறகு தான் நீங்கள் திரியை போடணும். வெறும் அகலில் திரியை போடக்கூடாது, சரிங்களா? இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில் தேங்காய் எண்ணெய் அகல் விளக்கில் ஊற்றிட்டு அதில் திரியை போட்டுட்டு தாமரை பூ வடிவில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐயப்ப சுவாமியோடைய சந்நிதிக்கு அருகிலையோ பக்கத்துலேயோ நீங்கள் சுவாமியை வந்து அந்த அந்த எண்ணெயோடைய மனம் நறுமணம் வந்து சுவாமிக்கு போய் சேரணும். தேங்காய் எண்ணெயோட நறுமணம் அதுதான் முக்கியம். தூய தேங்காய் எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி இது பண்ணிங்கன்னா பலன் வந்து ஏற்கனவே சொன்னாப்புல தடைப்பட்ட வருமானம் தடையை மீறி வருவதற்கு சந்தர்ப்பம் உண்டு அப்படிங்கிறார் வாத்தியார். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் டென்ஷனில் இருப்பாங்க. அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனைன்றது, நிம்மதியே கிடையாதுயா அப்படிம்பாங்க. மன நிம்மதி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு எளிய பூஜை இருக்குது, திங்கட்கிழமை செய்ய வேண்டியது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் வச்சுக்கோங்க, அகல் வச்சுங்க, பச்சரிசி மாவு எடுத்துங்க. இதை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அன்னப்பட்சி மாதிரி வரிசையாக நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா கோலம் வரைஞ்சி 56 தீபம் ஏற்றுறது விசேஷம். அன்னப்பட்சி வடிவத்தில் வரிசையாக ஏற்றி வழிபடுதல் விசேஷம்.
இந்த அன்ன பட்சிகள் பார்த்திங்கன்னா நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட அன்னப்பட்சிகள் அரிசி மாவு கோலம் வரைஞ்சி இது மேலே தீபத்தை வைக்கிறது, அகலில் இழுப்பெண்ணெய் வச்சு திரியை போட்டு ஏற்றுறது விசேஷம். உங்களுக்கு தெரியும், விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய பாடல் வந்து நமச்சிவாய திருப்பதியில் இருக்குது, திருப்பதியத்தில் இருக்குது. இல்லற விளக்கது இருள் கிடப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. எப்போ விளக்கேற்றினாலும் சரி, வீட்டில் மின்சார சுவிட்ச் போட்டாலும் சரி, லைட்டு போட்டாலும் சரி, இது சொல்லணும். சரிங்களா? இது செஞ்சிங்கன்னா திங்கட்கிழமை இழுப்பெண்ணெயை கொண்டு அன்னப்பட்சி உருவத்தில் நீங்கள் வரிசையாக நீங்கள் அன்னப்பட்சி வரா மாதிரி போட்டு இழுப்பெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா நிம்மதி கிடைக்கும். டென்ஷன், மனபாரம் இதெல்லாம் குறையும். வீட்டில் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி குடும்பத்தோடு செய்யலாம், தனியாகவும் செய்யலாம். ரைட்டுங்களா? அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து கணவன் மனைவியிடையே தாம்பத்திய உறவு மேம்படுறதுக்கு, அந்யோன்யத்தன்மை மேம்படுறதுக்கு செவ்வாய்க்கிழமை இரட்டை கிளி உருவம் வந்து அரிசி மாவில் வரைஞ்சி அதுக்கு மேலே 54 தீபங்களை வரிசையாக ஏற்றுவது விசேஷம். இதுக்கு வந்து அகல, அரிசி மாவு, பசு நெய். நெய்னா பசு நெய்யான்னு கண்டிப்பாக செக் பண்ணிங்க. பசு நெய்யை கொண்டு தான் நீங்கள் வந்து இது ஏற்றணும். இது வந்து பலன் வந்து கணவன் மனைவியுடைய தாம்பத்திய உறவு மேம்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா சரியாக படிக்கலன்னு குழந்தைகள் திட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த புதபகவான் வந்து புத்திகாரகன். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹயக்ரீவர் அனுகிரகத்தால் உங்களுக்கு குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு ஒரு எளிமையான பூஜை. ஹரிஹரபுத்திரனாகிய ஐயப்பனுக்கு ஐயப்பன் சந்நிதியில் இந்த புதன்கிழமை வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் கவனிச்சுங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து கூட ஏற்றலாம். அரிசி மாவில் வந்து 23 தீபங்களை ஏற்றணும். இது வந்து இரட்டை சங்கு வரணும். இரட்டை சங்கு வரைஞ்சி அதன் மேலும் அப்புறம் சுற்றியும் தீபங்களை ஏற்றலாம். இதுக்கு தேவையானது அகல், அரிசி மாவு, திரி, நல்லெண்ணெய். இது ஏற்றுனா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. ஒரு ஒரு புதன்கிழமையும் குழந்தைங்களை வச்சு செய்வீங்க ஐயப்பங்க சந்நிதிக்கில். இது ரொம்ப விசேஷமான பூஜை. மந்த புத்தி அகலும். டல்லாக இருக்கான், படிக்கவே மாட்டேங்கிறான், வேறு வேலை பார்க்குறான், பொழுதுனிக்கும் வேறு நோண்டின்னு இருக்கான், செல்ஃபோன் நோண்டின்னு இருக்கான், அவனுக்கு இதை பற்றிய புத்தி ஈடுபாடே வரலைன்னா அவனுக்கு அது மேலே பிடிக்கல, படிப்பு பிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அவர்ஷன். இதை நிவர்த்தி ஆகணும்னா குழந்தைங்களுக்கு படிப்பு மேலே ஒரு இது நோக்கம் செல்லணும்னா, எக்ஸாம்லாம் வருது, படிக்கணும், நல்லா படிக்கணும்னா அந்த மந்த புத்தி இது வந்து இது பண்ணீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு 23 தீபங்களை ஏற்றி அரிசி மாவு கோலத்தில் இரட்டை சங்கு வரைந்து அதன் மேலும் சுற்றியும் தீபங்கள் ஏற்றலாம். அதுக்கு அடுத்தது நிறைய பார்த்திங்கன்னா உறவினருக்குள்ள ஒரே டென்ஷனு, சண்டை சச்சரவு இருக்கும், போட்டு கொடுக்கறது, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதாவது ரிலேட்டிவ்ஸ்குள்ளே பிரச்சனை இருக்கும். ஆனால் அவங்கள நம்ம விடவும் முடியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கத்திரிச்சிடலாம், பேசலைன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. ரிலேட்டிவ்ஸ் வச்சா முன்ன பின்ன பார்க்கணுமே, அப்போ என்ன பண்ணுறது? அப்போ அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து ஒத்துமையாக இருக்கணும்னா, பகைமையை மறக்கணும்னா, அதுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அரிசி மாவு, தேங்காய் எண்ணெய், அகலு திரி, ரைட்டுங்களா? இதை எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு ஐயப்பனோட சந்நிதியில் 57 தீபங்களை ஏற்றணும். அரிசி மாவில் சுதர்சன சக்கர வடிவம் கோலமிட வேண்டும். சுதர்சன சக்கரத்தை பார்த்துங்க, எப்படி வரையணுன்றது உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டு சுதர்சன வடிவத்தில் போட்டு 57 அகல் அல்லது தீபம், சரிங்களா? அதை சுற்றி வழிபடுதல் விசேஷம். இதனால் சொந்தக்காரங்கள்லாம் வந்து ஒத்துமையாக இருப்பாங்க, பிரச்சனைகள் வராது அவங்களால, ரைட்டுங்களா? அடுத்தது நம்மளுக்குடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாருங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு கையே வந்து ஓட்டங்க, ஓட்ட கைங்க அப்படிம்பாங்க. கணவனுடைய ஊதாரித்தனம் குறையறதுக்கு, அனாவசியமான செலவெல்லாம் குறையறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் 60 தீபம் ஏற்றணும். 60 தீபன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில் வந்து வாத்தியார் என்ன சொல்வாருன்னா, மத்தால் கடைந்து எடுத்த வெண்ணெயில் நெய் காய்ச்சி தீபம் ஏற்றுதல் மகா விசேஷம். கொஞ்சம் மெனக்கடணும். பசு வெண்ணெயை வாங்கி மத்தால் கடைஞ்சி அதில் வந்து நெய்யை காய்ச்சி ஏற்றணும். இதை வந்து 3 உள்வட்டமாக சுற்றி தீபம் ஏற்றுவது விசேஷம். 3 உள்வட்டமாக சுற்றி தீபம் ஏற்றுவது விசேஷம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அனாவசியமான செலவு குறையும், கணவனுடைய ஊதாரித்தனம் நிவர்த்தி ஆகும். இது வெள்ளிக்கிழமை இந்த காய்ச்சல் 3 உள்வட்டமாக ஏற்றுறது விசேஷம். சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் வந்து வருத்தம் அடைகிறாங்க. நிறைய பூஜை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் அடையும் போது பித்ருக்கள் வந்து அது ஏக்கங்கள், இது வந்து எண்ணங்கள் வந்து சாபங்களாக மாறும். இதை நிவர்த்தி ஆகணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது நல்லெண்ணெய். ஸோ இது வந்து விஷ்ணுவுடைய வேர்விலிருந்து உதிர்த்து தான் எள்ளு. அந்த எள்ளை வந்து செக்காட்டினா வரக்கூடியது நல்ல எண்ணெய். அந்த நல்ல எண்ணெய், அதாவது இதில் மிக்சட்லாம் இருக்கக்கூடாது, பியூர் நல்லெண்ணெய். இந்த பியூர் நல்லெண்ணெயை வாங்கி 80 விளக்குகளை வச்சு 80 விளக்குகள் கொண்ட அல்லது 80 தீப முகங்கள் கொண்ட விளக்குகளை ஏற்றலாம். இதுக்கு வடிவங்கள் கிடையாது. 80 விளக்குகளை ஏற்றலாம். பச்சரிசி மாவு கோலமிட்டு அதன் மேலே அகல் வச்சு 80 தீபங்களை பொருத்தி ஏற்றலாம். நல்லெண்ணெய் கொண்டு ஏற்றணும். அகல், எண்ணெய், திரி, பச்சரிசி மாவு கோலம் இதை போட்டு பண்ணிங்கன்னா பித்ருக்கள் சாபங்கள் நிவர்த்தி ஆகும். முக்கியமான விஷயம், இவ்வளவெல்லாம் சொன்னால் கூட சரி, பெண்கள் வந்து பெண்களோ ஆண்களோ யாருந்தாலும் அவங்களுடைய துணிமணிகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். உடுப்புகளை வந்து நல்லா வந்து தொங்க விடக்கூடாது.
முந்தானியை வந்து முடிஞ்சு வச்சுக்கணும். ப்ளஸ் துப்பட்டாக்களை வந்து முடிஞ்சு வச்சுக்கணும். ஆடைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்னி வந்து படக்கூடாது, கவனமாக இருக்கணும். இதெல்லாம் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறோன்னா, சொல்லிட்டாங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டின்னு போயிட்டு ஆடை அணிகள் கவனிக்காமல் இருக்கிறதும், வேஷ்டி துண்டெல்லாம் கவனிக்காமல் இருக்கிறதும் தவறு. ஆண்கள் வந்து வேஷ்டி அணிந்திருந்தால் இடுப்பில் துண்டு கட்டணும். ஏன்னா இடுப்பில் துண்டு கட்டியிருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு தேவதை வந்து அங்கே காப்பு சக்தியாக இருக்காங்க. அதனால் வேஷ்டி கட்டியிருந்தால் பூஜை பண்ணும் நேரத்தில் கண்டிப்பாக இடுப்பில் ஒரு துண்டு இருக்க வேண்டும். ஒரு தேவதை உங்களுக்கு காவலாக இருக்காங்க. அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து வாத்தியார் வந்து நம்மளுக்காக கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த சப்ஜெக்டு சொற்பொழிவு. அதை வந்து மீண்டும் வந்து ரீடெலிகாஸ்ட்டு குரு அருளால் கொடுத்துட்டுருக்கோம். மறந்துடாதீங்க. இதை வந்து ஒரு 10 பேருக்கு சொல்லுங்கள். ஐயப்பனை வந்து ஐயப்பனுடைய அந்த கார்த்திகை மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் தான் கொண்டாடணும் அவசியம் இல்லை. அதையும் தாண்டி எப்போ வேணாலும் நம்ம ஐயப்பனை வந்து நம்ம பூஜிக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் ஐயப்பனுடைய சந்நிதியில் நீங்கள் இதை விளக்கேற்றலாம். கவனம் தேவை, அக்னி கவனம் தேவை. உள்ள கோயிலோட அனுமதி பெற்று, நிர்வாகத்தோட அனுமதி பெற்று முறைப்படி செய்யுங்க. எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளால அருணாச்சலா, எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளால அருணாச்சலா, எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளால அருணாச்சலா.